நான் இந்த நீர்நிலையில் வாழும் பறவை இல்லை, நான் ஒரு யட்சன் என்று சொல்லிக்கொண்டு மிக பயங்கரமான உருவத்துடன் ஒரு யட்சன் நின்று கொண்டிருந்தான். தர்மபுத்திரனிடத்திலும் என் கேள்விக்கு பதில் சொல்லாமல் நீ இந்த நீரை பருக முடியாது என்றான் யட்சன். தாகமாக இருந்தாலும் அவனுக்கு கட்டுப்பட்ட தர்மபுத்திரர், உன் கேள்விகளை கேள், எனக்கு தெரிந்த வரையில் பதில் சொல்கிறேன் என்றார்.
எந்த மனிதன் துணை உள்ளவனாகிறான்?
தைரியமுள்ள மனிதன் துணை உள்ளவனாகிறான்.
எவன் சந்தோஷத்தை அடைகிறான்?
கடனில்லாதனாகவும் பிழைப்பதற்காக ஊரை விட்டு ஊர் செல்ல வேண்டிய நிலையில் இல்லாதவனாகவும் தனக்கு வேண்டிய சிறிதளவு உணவாகிலும் வீட்டிலேயே கிடைக்கப் பெறுகிறவனாகவும் எவன் இருக்கிறானோ அவன் சந்தோஷம் அடைகிறான்.
வீட்டில் இருப்பவனுக்கு தோழமை தருவது யார்?
அவன் மனைவி.
ஒன்றுக்கொன்று எதிரிடையான வழிமுறைகள் கொண்ட அறம், பொருள், இன்பம் ஆகியவை ஓரிடத்தில் சேர்வது என்பது எப்படி நடக்கும்?
அறமும் மனைவியும் இணைந்து செயல்படும்போது அந்த இல்லத்தில் ஆரம், பொருள், இன்பம் மூன்றும் சேர்ந்து விடுகின்றன.
எது தினந்தோறும் நடக்கும் நிகழ்ச்சி?
உயிரினங்கள் இறந்து யமலோகம் சென்று கொண்டே இருப்பது.
எது ஆச்சரியம்?
உயிரினங்கள் தினந்தோறும் இறந்து யமலோகம் சென்று கொண்டே இருப்பதை பார்த்தும் கூட மனிதர்கள் தங்களுக்கு மரணமில்லை என்று நினைத்து கொண்டு நல்ல செயல்களை செய்ய முயற்சிக்காமலேயே வாழ்நாளை கழித்து இறப்பதற்கு வரிசையில் நிற்கிறார்கள். அதுதான் ஆச்சரியம்.
செல்வமுள்ளவனாக இருந்தாலும் அறிவாளியாக இருந்தாலும் எந்த மனிதன் வாழும்போதே உயிரற்றவனாக இருக்கிறான்?
தேவதைகள், விருந்தாளிகள், வேலைக்காரர்கள், முன்னோர்கள் இவர்களுக்கு மரியாதையுடன் உணவு தராதவன்.
தாங்கும் சக்தியில் பூமியை விட அதிக சக்தி வாய்ந்தது எது?
ஒரு தாயின் மனம்.
ஒரு மனிதனுக்கு ஆகாயத்தை விட உயர்ந்தது எது?
அவனுடைய தந்தை.
முழு கதையை காண லிங்கை கிளிக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.